வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் நம்ம தொடர்ந்து 11th and 12th accountancy and commerce videos தான் பார்த்துட்ருக்குறோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 12th standard accountancy தான் பார்க்க போகிறோம் friends. Company accounts unit 7 company accounts தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரே ஒரு சம் தான், 2 மார்க் சம். ஆனால் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான சம். அடிக்கடி இது கேட்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால தான் இந்த சம்மை நான் இன்றைக்கி செலக்ட் பண்ணி போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். TNPSCக்காக படிக்கிறவங்கல்ல, ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு தனியாக நான் ஒரு சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கேன். அந்த சேனலோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் போய் செக் பண்ணிக்கலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்கா தேவைப்பட்டாலும் அதை ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
Forfeited of shares. Number 8, Arjun was holding 1000 equity shares of rupees 10 each of Vanavil Electronics Limited issued at par. He paid rupees 3 on application, 4 on allotment, but could not pay the first and final call of 3. The directors forfeited the shares for non-payment of call money. Give journal entry for forfeited shares. முதல்ல இதில் என்னென்ன இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம தனியாக எழுதிக்குவோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து அது சம்மில் கொடுத்துருக்காங்கல்ல அந்த இன்ஃபர்மேஷன் மட்டும் எழுதியிருக்கேன். 1000 ஈக்விட்டி ஷேர்ஸு, அதனுடைய அப்ளிகேஷன் காஸ்ட் வந்து 3, அலாட்மெண்ட் மணி வந்து 4, ஃபஸ்ட் அண்ட் ஃபைனல் கால் வந்து 3 ருபீஸ். இப்போ வந்து அர்ஜுன் இந்த ரெண்டு அமௌண்ட்டை பே பண்ணிட்டார், பெய்டு, ஓகேவா. இந்த 3 ருபீஸ் வந்து அவர் பே பண்ணல, இது வந்து அன்பெய்டு அமௌண்ட்டு. இந்த அமௌண்ட்டு பே பண்ணாதனால தான் இவரோட ஷேர்ஸை வந்து ஃபோர்ஃபிட் பண்ணுறாங்க. இப்போ இதுக்கான என்ட்ரியை நீங்கள் எப்படி போடணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். இப்போ பாருங்கள், எவ்வளோ ஷேர்ஸு? 1000 ஷேர்ஸு. இப்போ ஒரு ஷேரோட ரேட் வந்து எவ்வளவு? 10 ரூபா, ஓகேவா. இப்போ நீங்கள் ஜேர்னல் எழுதும் பொழுது நம்ம என்ன செய்யணும்னா, equity share capital account debit, இது எந்த அமௌண்ட்டு போடணும்னா எவ்வளோ ஷேர்ஸு? 1000 ஷேர்ஸ் இல்லையா, இன்ட்டு ஒரு ஷேரோட வேல்யூ 10 ரூபா. இதை தான் வந்து நம்ம இங்கே போடணும். அப்போ 10,000, ஓகேவா. நெக்ஸ்ட் வந்து இப்போ எவ்வளோ அமௌண்ட்டு வந்து அவங்க கொடுக்கல, எந்த அமௌண்ட்டு கொடுக்கல? இந்த 3 ருபீஸ் தான் வந்து அன்பெய்டு அப்படின்னு இருக்குது. அப்போ இதை நீங்கள் எப்படி எழுதணும் அப்படின்னா, இங்கே வந்து to equity share call amount, call account, equity share call account. எவ்வளோ கொடுக்கல? 1000 ஷேர்ஸ்க்கு அவர் எவ்வளோ பே பண்ணல? 3 ருபீஸ் வந்து அவர் பே பண்ணல. அப்போ 3 ருபீஸ்னால் இங்கே கிரெடிட்டில் நீங்கள் 3000. இந்த 3000 எப்படி வந்துச்சு? 1000 இன்ட்டு 3. நெக்ஸ்ட்டு எவ்வளோ கொடுக்கணும், எவ்வளோ கொடுத்துருக்குறாங்கன்னு பாருங்கள். எவ்வளோ அமௌண்ட் பே பண்ணியிருக்காங்க? அப்ளிகேஷன் மணியும் அலாட்மெண்ட் மணியும் பே பண்ணியிருக்காங்க. அப்போ இது ரெண்டே தான் நீங்கள் ஃபோர்ஃபீட் அமௌண்ட்டில் நம்ம போடணும். பாருங்கள், to forfeited forfeited shares எவ்வளவு? 1000 ஷேர்ஸு இன்ட்டு இதில் வந்து ஏற்கனவே 10 ருபீஸ் இருக்குது. இப்போ இங்கே 3 ருபீஸ் நம்ம போட்டுட்டோம். அப்போ இன்னும் எவ்வளோ பேமெண்ட் இருக்குது? அன்பெய்டு வந்து 3 and 4. அப்போ ரெண்டையும் சேர்த்து இதில் போட்டுறணும். 7 ருபீஸ். இது ரெண்டையும் கால்குலேட் பண்ணால் இங்கே வந்து 7000. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த என்ட்ரி. இதில் ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஃபேர் காப்பி எப்படி எழுதணும்னு நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நோட்டில் எப்படி எழுதணும்னா யூனிட் 7ல் கம்பெனி அக்கௌண்ட்ஸில் கொஸ்டின் நம்பர் 8 தான் நான் போட்டிருக்கிறேன். ரஃப் காப்பி உங்களுக்கு காமிச்சிட்டேன். இப்போ ஃபேர் காப்பி வருங்க. பர்டிகுலர்ஸ் எல்எஃப் டெபிட் ருபீஸு, இது மாதிரி கிரெடிட்டில் ருபீஸ் போடணும். Equity share capital account 1000 into 10. 1000 அப்படிங்கிறது வந்து மொத்தம் அந்த ஷேரோட ரேட்டு. ஸோ 1000 ஷேர்ஸுங்கிறனால 10 ருபீஸ் மணிக்கு 10,000 போட்டாச்சு. To equity share call amount வந்து அவர் பே பண்ணலை, அதை வந்து ஃபஸ்ட் நம்ம எழுதிக்கணும். அப்போ அதனால் 1000 into 3 3000 எழுதியாச்சு. அடுத்து forfeited shares எவ்வளோ பணம் அவர் பே பண்ணியிருக்கிறாரு? 10 ரூபாயில் 3 ரூபாய் தான் அவர் தரல. அப்போ பேலன்ஸ் 7 ரூபாய் அவர் கொடுத்துட்டாருன்னு அர்த்தம். அந்த கொடுத்த அமௌண்ட்டை நம்ம திருப்பி கொடுக்க மாட்டோம். அதனால தான் அதை வந்து ஃபோர்ஃபீட்டர்னு சொல்கிறாங்க. ஃபோர்ஃபீட்டட்னா ஷேர்ஸை பறிமுதல் பண்ணுறதுன்னு அர்த்தம். ஓகேவா? அவரால் பணம் கொடுக்க முடியாதனால நம்ம இந்த ஷேரெல்லாம் பறிமுதல் பண்ணிடுறோம். அதனால டூ forfeited shares. அது வந்து 1000 ஷேர்ஸ்க்கு 7 ரூபாய் அவர் கட்டியிருக்காரு இல்லையா, அது திருப்பி கொடுக்க மாட்டோம். அதனால இந்த அதை நம்ம இங்கே கிரெடிட்டில் 7000 அப்படின்னு வச்சிடணும். நரேஷன் வந்து நீங்கள் 1000 shares forfeited for non payment of call money. 1000 ஷேர்ஸை forfeit பண்ணிட்டீங்க. எதுக்காகனா non payment of call money, call money கொடுக்காதனால நான் ஃபோர்ஃபிட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி நம்ம கொடுத்துருக்குறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த சம் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இதில் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.